நேற்றுக்கு மீன் நான் தான் வாங்கினேன். வெளியில் போயிட்டு வரும்போது அப்படியே வர வழியிலே மீனுமே வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே ஒரு கடையில் இருந்து மீன் வாங்கினேன். அங்கே வந்துட்டு சாலை மீன், கீரி சாலை மீன், அப்புறமா நெத்தோலியில் எல்லா மீனும் சேர்ந்து கலந்து சாலை மீன், கார மீன் எல்லாம் சேர்ந்து கலப்பில் இருந்த மீன் நெத்தோலி மீன் வச்சுருந்தாங்க. நான் அதில் என்ன பண்ணேன்னா, அந்த குட்டி குட்டி சாலை மீனை மட்டும் தனியாக எடுத்து தர கேட்டேன். ஏன்னா அதுதான் நல்ல பொரிச்சாலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன சின்ன சாலை மீன் எல்லாமே நெத்தோலியுமே பொரிச்சா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் அதனால் தனித்தனியாக ஒவ்வொரு மீனாக காட்டி கொடுத்து அதை தனியாக கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் தான் அங்கே இருந்த மீன். எனக்கு நெத்தோலி மீன் தான் ரொம்ப, நெத்தோலியும் சாலையும் தான் பிடிச்சிருந்துச்சி. நான் சாலை மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டேன். இது இவ்வளோ தான் நான் வாங்கின மீன், அந்த குட்டி குட்டி சாலை மீன். இனி இதை அப்படியே கழுவி மீன் கறி வச்சிட வேண்டியதான்.
வீடியோ ஒரு.